வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா நுரையீரலுக்கு உண்டான முக்கியமான ஒரு பயிற்சின்னு சொல்லலாம். இதுல 4 பயிற்சிகள் வரும். இந்த பயிற்சி செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படி பார்க்கும் பொழுது, ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக எடுத்துக்கொள்ளலாம். அதே போல நம்மளுடைய மூச்சோட எண்ணிக்கை, இப்போ ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 21,600 மூச்சு மனிதனுடைய ஒரு நாளோட எண்ணிக்கை. இந்த சுவாச பயிற்சி செய்யும் பொழுது அந்த எண்ணிக்கை என்பது குறைகின்றது. சுவாசத்தோட எண்ணிக்கை குறையும் பொழுது வாழ்நாளோடைய எண்ணிக்கை கூட்டப்படுகிறது. சுவாசத்தோட எண்ணிக்கை அதிகப்படுத்தும் பொழுது வாழ்நாளோட எண்ணிக்கை குறைகின்றது. இது முக்கியமா நம்ம கவனிக்கணும். இப்போ நம்மளுடைய நுரையீரல் என்பது ரைட் ஹேண்ட் சைட்ல பாத்தீங்கன்னா 3 செக்ஷன் வரும், upper, middle, lower. Left hand சைட்ல இருக்கிற நுரையீரல்ல 2 செக்ஷன் வரும், அப்பர் அண்ட் then lower. இருதயம் லெப்ட் ஹேண்ட் சைட்ல இருப்பதனால லெப்ட் ஹேண்ட் சைட்ல நுரையீரலுடைய செக்ஷன் வந்து 2 செக்ஷன் வரும், ரைட் ஹேண்ட் சைட்ல 3 செக்ஷன் வரும். நம்ம அந்த மூச்சு பயிற்சி செய்யும் பொழுது இந்த 5 செக்ஷனுக்கும் நம்மளுடைய அந்த மூச்சு காத்து என்பது சென்றடைய வேண்டும். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது வந்து நம்ம பகுதி சுவாசம் சொல்லுவோம். இந்த மூச்சு பயிற்சிக்கெல்லாம் செய்யும் பொழுது நுரையீரல் என்பது நல்லா ஸ்ட்ரென்தன் வரக்கூடிய ஒரு விஷயமா நம்ம இதுல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இதுல 4 செக்ஷன் பார்க்கலாம். இதுல முதல் பயிற்சி என்பது பாத்தீங்கன்னா கைகள் இப்படி வைத்துக் கொள்கின்றோம். இது நல்லா மூச்சு காத்து இழுக்கிறோம், இதுல வெளியில வரும். உங்களால எந்த அளவுக்கு மூச்சு காத்து இழுக்க முடிகிறதோ அந்த அளவுக்கு இழுக்கலாம். இது போல ஒரு 10 எண்ணிக்கை செய்யலாம். மெதுவாக செய்யலாம், தவறு இல்லை. இப்போ ரெண்டாவது ஸ்டெப், கைகள் இப்படி வைத்துக் கொள்கின்றோம். இதுல மூச்சு காத்து வெளியில போகும், இதுல மூச்சு காத்து உள்ள இழுக்கிறோம். இது போல ஒரு 10 எண்ணிக்கை செய்யலாம். இப்போ மூன்றாவது பார்க்கலாம். இங்க மூச்சு காத்து வெளியில போகுது, இங்க உள்ள இழுக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா நாலாவது, இதுல கைகள் வந்து மேல கொண்டு போறோம். இதுல கை மேல போகும்போது மூச்சு காத்து இழுப்போம், கீழே டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும்.
இதுல போகும்பொழுது கால் பகுதி என்பது நம்ம டோல நிக்கிற போல இருக்கும். இதுல ஒரு 10 எண்ணிக்கை செய்து கொள்ளலாம். இது நம்ம ஒரு செட்டு நம்ம இப்ப செய்தது. இது போல 2 சுற்றுகள் மேற்கொள்ளலாம். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும்.